ரூ. 300 வழங்க உள்ளார். பாப்பா லைவ் பாருங்க, லைவ் பாருங்க. ஸ்டாலின் அவர்கள் ரூ. 300. அதனையும் தொடர்ந்து ஐயாசாமி வார்டு மெம்பர் ரூ. 200. அதனையும் தொடர்ந்து சங்கர் சக்தி போட்டோ ஸ்டுடியோ பெற்றோர் ஆசிரியர் தலைவர் ரூ. 100. அவரையும் தொடர்ந்து மணிலதா ரூ. 200. அதனையும் தொடர்ந்து முத்துக்குமார் ரூ. அதனையும் தொடர்ந்து சதீஷ் செங்கரை அன்னார் அவர்கள் ரூ. 100. அதனையும் தொடர்ந்து கிருத்திக் ரோஷன். அதனையும் தொடர்ந்து முருகேஷ் அன்னார் அவர்கள் ரூ. 100. அதனையும் தொடர்ந்து சண்டாங்கராய் காந்தி அன்னார் அவர்கள் ரூ. 100. கிருஷ்ணன் நவக்காடு அன்னார் அவர்கள் ரூ. 400. அதனையும் தொடர்ந்து.